மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. குறி விலகாத அம்பு மாதிரி குறிக்கோள் தவறாதவங்க நீங்க. கள்ளம் கபடம் இல்லாத வெள்ளை உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. உங்களை சுத்தி நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிருவங்க. அதே மாதிரி உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பாடுபடக்கூடியவங்க. அதே மாதிரி யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. எப்பேற்பட்ட ஒரு வாக்குவாதமா இருந்தாலும் அதை வந்து ஈஸியா சமாளிப்பீங்க. ஆயிரம் பேர் உங்களுக்கு எதிரா பேசினா கூட ஏன் மனசுல உண்மை இருக்கு, என் நாக்குல சுத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு வாக்கு வன்மையால பல பேரை துவைச்சு காய போட்டுடுவீங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. இந்த எண்ணம் தாங்க உங்களுக்கான அடையாளம். எளிமையான வாழ்க்கையை வாழணும்னு விரும்புவீங்க. இது நாள் வரைக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சதானாக்கா சுத்தமா கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவானால உங்களுக்கு படாத பாடு பட்டாச்சு. அது திருக்கந்த பஞ்சாங்கத்தின் படி சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். இவர் வந்து அடுத்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரண்டரை வருஷத்துக்கு இங்கதான் சஞ்சாரம் பண்ணி அருளாசி வழங்க போறார். அங்க உட்கார்ந்து இருக்கிறதுனால அவருடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வைங்கிறது எங்கெங்க விழுகுதுன்னா, மூன்றாம் பார்வை ரிஷப ராசி மீது பாக்குறாரு, ஏழாம் பார்வையை கன்னி ராசியை பாக்குறாரு, பத்தாம் பார்வையில தனுசு ராசியை பார்க்கிறாரு. இப்ப சிம்பிளா சொல்றேங்க, இந்த சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல காலத்தை கொடுக்க போகுதுன்னா, இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க, தவிச்சிருப்பீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில ஆடம்பரம் நுழைய போகுது, வாழ்க்கையே உயர்வா இருக்க போகுது. அடடா என்ன ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க பாருங்களேன் அப்படின்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. இப்போ தலைப்பு பார்த்திருப்பீங்க, மகரத்தை பகைத்தால் இனி பரலோகம்தான். ஏன்னா மகர ராசிகளை பொறுத்தவரைக்கும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நீங்க மகாசக்தியாக உருவெடுக்கக்கூடிய நேரம்ங்க. அதே நம்ம முப்பது வருஷம், ஆமாங்க, முப்பது வருடங்களுக்கு அப்புறம் தான் இப்ப வந்திருக்கக்கூடிய அந்த மீனத்திற்கு சனி பகவான் வந்திருந்தாரு. சோ முப்பது வருஷம் கழிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுனால நம்முடைய மகரத்திற்கு மாற்றம் தான், மகா சக்தியாக தான் நீங்க மாற போறீங்க. குழப்பமா இருக்கா? தெளிவா சொல்றேங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து சனி பகவான் விலகி தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறாரு. மூன்றாம் பார்வையால பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால பாக்கியஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால அயன சயன போகஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இதனால மொத விஷயம், தாய் வழியில உங்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுது. உங்களை விட்டு விலகி இருந்தவங்க தாய் வழி உறவுக்காரங்க மீண்டும் உங்ககிட்ட வந்து சேர போறாங்க. அதே மாதிரிதாங்க உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சு கொடுத்து அடடா அப்படின்னா மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இவ்வளவு நல்ல புள்ளியாண்டு உயர்வா நினைக்கக்கூடிய அளவுக்கு நன்மதிப்பை உயர்த்தி கொள்ள போறீங்க. அதிகமான பயணம் போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி வயது அடிப்படை இல்லாம சின்னவங்களோ பெரியவங்களோ, வயது இருக்கோ வயது இல்லையோ, புதுசா ஒரு கல்வியோ இல்ல கலையோ கத்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிலர்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செய்யக்கூடிய தொழில வளர்ச்சி உண்டாகுது. பழைய வண்டி வாகனங்களை வித்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்க போறீங்க. அதே நேரம் உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. சரியான நேரத்துல உணவு எடுத்துக்கிறது, உங்களுக்கு பிடிக்காத உணவுகளை, உங்களுக்கு சேராத உணவுகளை தவிர்க்கிறது, நோய் வராம பாதுகாத்துக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி நண்பர்கள் கிட்ட கோபப்படாம நடந்துக்கோங்க. அவங்களுடைய உறவுகளை தக்க வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு தக்க சமயத்துல உதவி செய்யும். கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசுறது விடுறது மகர ராசிகளுக்கு உத்தமங்க. அது மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்க போகுது. நீங்க சந்தோஷமா இருக்கனாவே ஒரு சிலருக்குலாம் வந்துட்டு வயிறு எரியும் இல்லையா, அவங்கெல்லாம் உங்களோட சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி சில விஷயங்களை செய்வாங்க. உங்க மனசை வந்து வருத்தப்பட வைப்பாங்க. அதற்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்க பாட்டுக்கு சிட்டாட்ட பறக்க போறீங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ள வருத்தம் வரும், அதை இல்லைன்னு மறுக்க மாட்டேன். ஏன்னா அவனுடைய நோக்கம்ங்கிறது உள்ள பளிச்சிரும். ஆனா நீங்க அதை வெளியே காட்டிக்க மாட்டீங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இது நாள் வரைக்கும் யாராவது உங்களுக்கு உதவி செஞ்சிருந்தா அவங்களுக்கு இப்போ நீங்க உதவி செய்யக்கூடிய காலகட்டம். சுதந்திரமா சிந்தித்து தனித்து செயல்பட போறீங்க. புதிய உறவுகள் மலர போகுது. குறிப்பா அந்த புதிய உறவு இருக்கு இல்லைங்களா, அது உங்களை பாதுகாத்து நிக்குங்க. சில வந்து புதிய திட்டங்களை தீட்டி அதை நடைமுறைப்படுத்துவீங்க. வருமானம் பெருகும். இதனால புதிய சேமிப்பு திட்டங்கள்ல ஈடுபட போறீங்க. அதே நேரம் யார்கிட்டயுமே உங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள கூடாது. இதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேற போகுது. அனைத்து விஷயங்களுமே நல்ல கண்ணோட்டத்துல பார்க்க போறீங்க. பங்கு வர்த்தகத்துல லாபம் குவிய போகுது. அந்த லாபத்தை வந்து உங்க எதிர்காலத்துக்காக சேமிக்க போறீங்க. மேலும் இந்த நேரத்துல ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வீங்க. தந்தை வழியில உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. உங்களை எதிர்த்தவங்களா இப்ப அடங்கி போவாங்க. தொழில ஏற்பட்ட இடையூறுகள் விலகுது. எதிர்பாராத இடங்கள்ல இருந்து பணவரவு உண்டாகுது. மனசுல நிம்மதி நிலவ போகுதுங்க. அமைதி கிடைக்க போகுது. நிம்மதியா தூங்க போறீங்க. தூக்கமே வரல, அவ்வளோ மனசங்கடம் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே அப்படியே வெயில் பட்ட பனி மாதிரி காணாம போக போகுது. உடல் உபாதைகள் முழுவதுமாக தீர போகுது. குடும்பத்துல மருத்துவ செலவுகள் இனி ஏற்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெளியூர்ல இருந்து கூட மகிழ்ச்சிகரமான செய்திகள் உங்களை வந்து சேர போகுது. ஆன்மீக சிந்தனையோட வாழ்க்கையை நடத்த போறீங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும். இதனால ஊதிய உயர்வும் கிடைக்க போகுது. மேல் அதிகாரிங்க உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உடலில் இருந்த சோர்வும் மனசுல இருந்த குழப்பமும் மறைய போகுது. இதனால உங்களுடைய தோற்றத்துல பொலிவு உண்டாக போகுது. சக ஊழியர்கள் உங்ககிட்ட பகைமை மறந்து நட்பு பாராட்டுவாங்க. அலுவலகத்துல சிறப்பான பயிற்சிகளை கற்றறிந்து வெற்றி அடைய போறீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டியாளர்கள் வந்து, அதாவது உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி இருக்காங்க இல்லையா, சக வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் நீங்க வந்துட்டு இந்த வியாபாரத்துல வந்துட்டு முன்னேற்றம் அடையக்கூடாதுன்னு சில தடைகற்களை போட்டு வைப்பாங்க. அதை கடந்து வர கொஞ்சம் சற்று போராடுற மாதிரி இருக்கும். ஆனா ஒன்னும் பிரச்சனை கிடையாது. மகரெல்லாம் அசால்ட்டா தாண்டிடுவீங்க. கூட்டாளிகளை நம்பாம நீங்களே எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் இறங்கி செய்வது சிறப்பு.
ஏன்னா மகரத்தை பொறுத்தவரைக்கும் இத்தனை நாள் நம்பி ஏமாந்து போதும் இல்லையா? நம்பிக்கையானவங்களாவே இருந்தாலும் கூட கொஞ்சம் போய் தான் பாருங்களேன். ஏன்னா குளறுபடி ஏற்படாம பாத்துக்கலாம். பண விஷயத்திலையும் உஷாரா இருக்கணும். மற்றபடி சுகத்தை மறந்து கடினமா உழைக்க போறீங்க. அதுதான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கட்சியின் மேலிடத்துல கணிசமான ஆதரவை பெற போறீங்க. அதே சமயம் தொண்டர்கள் உங்ககிட்ட கொஞ்சம் இடைஞ்சல் கொடுக்குற மாதிரி இருப்பாங்க. கொஞ்சம் ஆதரவை வந்து தளர்த்திக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து உங்க கோபத்தை ஏற்படுத்தும். ஆனா கோபப்படாம விவேகத்தோட விட்டு கொடுத்து நடந்துக்கிறது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வழி. இதை மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க அந்த தொண்டர்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மனசுமே நீங்க வெற்றி அடைஞ்சிடலாம். மத்தபடி சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய காரியங்கள்ல ஈடுபட போறீங்க. எதிரிகளுடைய ரகசிய திட்டங்களை அம்பலப்படுத்தி புகழடைய போறீங்க. அடுத்து கலைத்துறையில இருக்கவங்களுக்கு அனைத்து வேலையுமே சுகமாக முடிய போகுது. இத்தனை நாளா வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருந்த உங்களுக்கு உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரப்போகுது. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தன்னால அமையும். பொருளாதார வசதிகள்ல முன்னேற்றம் ஏற்படுது. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. இன்னும் ஒருபடி மேல சொல்லணுக்கா ஆக்கப்பூர்வமான முயற்சிகள்ல ஈடுபட்டு வெற்றி காண போறீங்க. அடுத்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. எல்லாரையுமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. நல்லா யோசிச்ச பிறகுதான் ஒரு முடிவை எடுக்கணும். அது மாதிரி ஆடம்பர செலவுகளை தவிர்த்துட்டு சேமிப்புல கவனம் செலுத்துங்க. கடுமையான சொற்களை வந்துட்டு பயன்படுத்தாதீங்க. நிதானமா பேசுங்க. அடுத்த மாணவர்களுக்கு படிப்புல ஏற்படுத்த இடையூறுகளை சமாளிப்பீங்க. ஆற்றல் பெருகுது. தெளிவான மனசோட படிப்புல நல்ல மதிப்பெண்களை பெற போறீங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. அதே சமயம் விளையாட்டுகளுமே எதிர்பார்த்த வெற்றிகளை பெற வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவா சொன்னா தொட்டது எல்லாமே துலங்க போகுது. பிரிந்து இருந்த கணவன் மனைவி கூட இப்ப ஒண்ணு சேர போறீங்க. கார் இருந்தும் பெட்ரோல் போட காசு இல்லையேன்ற நிலை மாற போகுது. எதையுமே முதல் முயற்சியிலே முடித்து காட்ட போறீங்க. தாழ்வு மனப்பான்மை நீங்கி தன்னம்பிக்கை துளிர் விட போகுது. இழந்த செல்வாக்க மீண்டும் பெற போறீங்க. எப்ப பார்த்தாலும் நோய், மருந்து, மாத்திரை, எக்ஸ்ரே, ஸ்கேன் இந்த மாதிரி அலைஞ்சிட்டு இருந்த நீங்க இனி முழுசா ஆரோக்கியம் அடைய போறீங்க. நடைபயிற்சி, யோகா, தியானம் இதெல்லாம் வந்து உங்க மனசை வந்து பக்குவப்படுத்த போகுது. மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நேரத்தை செலவிட போறீங்க. ஒரு முறையாவது வெளியூர் போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், சுற்றுலா போகணும், ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க. மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நேரங்க. குடும்பத்துல இனி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வாரிசு கிடைக்க போகுது. பெண்ணுக்கு நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல வரன் அமைய போகுது. சொந்த பந்தங்கள்லாம் வியக்கும்படி திருமணத்தை நடத்தி முடிச்சுக்க போறீங்க. இனி எதுலுமே கராரா இருக்க போறீங்க. கடனை நினைச்சு இனி கவலையே வேணாம். ஏன்னா பண வரவு பல வழிகள்ல உங்களை வந்து சேர போகுது. அதே மாதிரி யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்க பதில் சொல்லக்கூடிய நிலையில இருந்த நீங்க இனி செஞ்சது யாரு தப்பு அதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டிடுவீங்க. உங்க மீது இருக்கக்கூடிய குற்றத்தை நிரூபிச்சிருவீங்க. குற்றவாளி நான் இல்ல அப்படின்ற மாதிரி விஐபி உடைய அந்தஸ்தை பெற போறீங்க. உறவுக்காரங்க அவனுடைய தவறுகளை உணர்ந்து உங்ககிட்ட வந்து அன்பா நடந்துப்பாங்க. பிள்ளைகளுடைய சாதனைகளால நீங்க பெருமை அடைய போறீங்க. அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய தனித்திறமைகளை கண்டறிய போறீங்க. பிள்ளைகளுடைய செயல்பாடுகளுக்கு நீங்க ஒத்துழைப்பா இருக்கிறதுனால அவங்க வண்டி கேட்டா கூட வாங்கி கொடுத்துருவீங்க. இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அது வந்து கவனம் தேவை. அவங்களுக்கு புரியுற மாதிரி நிறைய புரியாத விஷயங்களை புரிய வைங்க.
அதே மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. கூட பிறந்தவங்க கிட்ட இணக்கமான போக்கை கடைபிடிக்க போறீங்க. சொத்து விஷயத்துல யாரு தவறு செஞ்சாலும் சரி, அது வந்து பெருசுபடுத்த வேணாம். குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை, இதை வந்து உணர்ந்து செயல்படணும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்கு சொந்தக்காரங்க எல்லாமே அறிமுகப்படுத்தி வைங்க. இந்த கால குழந்தைகளுக்கு உறவுக்காரங்க யாருங்கிறது தெரியுது இல்லையா? ஆனா மகர ராசிக்காரங்க கட்டாயம் அந்த விஷயத்த வந்து தெளிவுபடுத்தணும். நெடுநாள் கனவு வீடு வாங்கக்கூடிய திட்டம் அது இப்ப நிறைவேற போகுது. அதுவரை பாதியில நின்ன வீடு கட்டக்கூடிய பணி இனி தொடங்க போறீங்க. எதிர்பார்த்தபடி பண உதவி கிடைக்கும். விரலுக்கு தகுந்த வீக்கம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். பெரிய அளவுல எதையுமே நீங்க தொடக்கூடாது. இல்ல அப்படி நீங்க தொட்டுட்டீங்க தொடங்கிட்டீங்க அப்படின்னாக்க அதுல இருந்து பின்வாங்கக்கூடிய நிலையை வந்து வராம பாத்துக்கோங்க. அடுத்ததான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால பூர்வீக சொத்தை வந்து மாத்தி அமைப்பீங்க. பிள்ளைங்களுடைய உயர்கல்வி, திருமணத்துக்காக அதிகமா செலவு செய்வீங்க. சில சமயங்கள்ல பிள்ளைகள் வந்து உங்ககிட்ட பிடிவாதமா நடந்துப்பாங்க, விட்டு போடிங்க. சமயம் பார்த்து அப்பப்ப குடும்ப சூழ்நிலையை அவங்க கிட்ட எடுத்து சொல்லுங்க, புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி சனி பகவான் வந்து ஒன்பதாம் வீட்டையுமே ஒரு ராசியில பார்க்கறதுனால சமூகத்துல அந்தஸ்து உயர போகுது. விஐபிகள், திரைப்பிரபங்களுடைய நட்பு கிடைக்க போகுது. தந்தையாருடைய ஆரோக்கியம் அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சொத்து விவகாரங்களை வந்து கவனமா கையாளுங்க. அத்தியாவசிய செலவுகளை மட்டுமே பார்த்து பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி சனி பகவான் உங்களுடைய ராசி பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்க்கிறாரு. ஆழ்ந்த உறக்கம் இல்லாமல் போன நீங்க இனி வந்து நல்லா இருக்க போறீங்க. மகான்கள், சித்தர்களுடைய தொடர்புலாம் இப்ப கிடைக்க போகுது. மேலும் சொல்லணும்னாக்க ஆளுமை திறன் அதிகமாக போகுது. வீடு கட்டக்கூடிய வேலையை தொடங்குவீங்க. வசதி வாய்ப்புகள் பெருகுது. தனாதிபதியுமான ராசிநாதனுமான சனி பகவான் தன்னுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதில போவதனால எதிலும் வெற்றி உண்டாகுது. திடீர் பணவரவு உண்டாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். தோல்வியில இருந்து மீண்டு வெற்றி பெற போறீங்க. நோய் விலகுது. முதல் மரியாதை கிடைக்குது. இது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் செலவு இருந்தாலும் மறுபக்கம் அதை விட அதிகமான வரவு இருக்கும். நட்பு வட்டம் மாறுது. தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வருது. கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்குது. தங்க நகைகள் வாங்குவீங்க. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படுது. சமையலறை சாதனங்களுமே புதுப்பிக்க போறீங்க. அதே மாதிரி கணவருடைய வியாபாரத்தை நீங்க முன்னின்னு நடத்த போறீங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்க திறமையை வந்து குறைவா எடை போடாதீங்க. மத்தவங்க வியக்கக்கூடிய அளவுக்கு வேலை செய்யக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கு. சம்பளம் உயரும். கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் கெட்டி மேல சத்தம் கேட்கும். அடுத்து மாணவ மாணவிகளை படிப்புல ஆர்வம் உண்டாகுது. பெற்றோருடைய பேச்சுக்கு மதிப்பளிங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடையை வந்து நவீனமயமாக்குவீங்க. பொறுப்பில்லாத வேலையாட்களை மாத்திட்டு அனுபவம் மிகுந்த புதிய வேலையாட்களை வந்துட்டு உத்தியோகத்துல அமர்த்த போறீங்க. அதே மாதிரி விளம்பர யுக்திகள் வந்து சரியா பயன்படுத்தி பழைய சருக்களை விற்று தீர்க்க போறீங்க. திடீர் லாபம் அதிகமாகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அயல்நாட்டு தொடர்புடைய வியாபாரம் செய்வீங்க. சினிமா, பதிப்புத்துறை, ஹோட்டலு, கிரானைட், மர வகைகளால ஆதாயம் அடைய போறீங்க. கூட்டு தொழிலையும் பங்குதாரர்கள் கிட்ட வளைந்து கொடுத்து போவது நல்லது. அரசாங்க கெடுபிடிகள் குறைய போகுது. அதே மாதிரி உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இத்தனை நாளாக பிரச்சனை கொடுத்துட்டு வந்த மேல் அதிகாரி மாற்றப்படுவாங்க. தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள பாக்கி உடனே கிடைக்க போகுது. சிலருக்கு வந்து அதிக சம்பளத்துடன் கூடிய புதிய வேலை அமையும். கூட வேலை பார்க்கறவங்க உங்களை மதிப்பும் மரியாதையுமா நடத்துவாங்க. கன்னித்துறையில இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை அதிகமானாலும் அதற்கு தகுந்தாற் போல சம்பள உயர்வு கிடைக்கும். ஆக மொத்தத்துல இந்த சனி பகவானுடைய மாற்றம்ங்கிறது எல்லாவற்றையுமே இழந்து தவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அழைத்துட்டு போகுது. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதுவே வந்து மகர ராசிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சிங்கிறது முப்பது வருஷம் கழிச்சு அஷ்டலட்சுமி குடியிருக்கிற வீட்டுக்கு கூட்டிட்டு போனா எப்படி அதிர்ஷ்டம் உண்டாகுமோ அந்த மாதிரி ஒரு லக்கி டைம் தான் இந்த நேரம். இப்ப இன்னும் சிறப்பா தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை சனீஸ்வர பகவான் கொடுக்கிறாருங்கிறதையும் பார்த்துடலாங்க. உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு உங்களை பொறுத்த வரைக்கும் நினைத்த செயல்பாடுகள்ல வெற்றி. எப்படின்னா இவரை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்க போறாரு. தொழில முன்னேற்றம், சங்கடங்களிலிருந்து விடுதலை, நினைச்ச செயல்பாடுகளை வெற்றி, சமுதாயத்துல அந்தஸ்து பெறக்கூடிய நிலையை உண்டாக்குறாரு. இழந்ததை மீட்டெடுக்க போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றலை கொடுக்கிறாரு. வருமானத்துல இந்த நெருக்கடி, குடும்பத்துல சங்கடம், முயற்சிகள் இந்த பின்னடைவு, கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத நிலை, உடல் பாதிப்பு, எதிர்பாராத விபத்து, இந்த மாதிரியான சங்கடங்கள் இருந்து முழுசா வெளிவர போறீங்க. சொல்லப்போனா அதிர்ஷ்ட காலமா தான் இருக்க போகுது. அதிர்ஷ்டமான பலன்கள் உண்டாக போகுது. சங்கடங்கள் விலகி நினைச்சது நிறைவேறும். வருமானம் அதிகமாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதுசா இடம் வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள், தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி. முழுசா எல்லா விதமான நெருக்கடிகள் இருந்துமே இப்போ வந்து விடுதலை கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லைங்க, திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் வந்து சேர போகுது. சமுதாயத்துல அந்தஸ்து உயர போகுது. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில அக்கறை அதிகமாகுது. விவசாயம், இயந்திர தொழில், பத்திரிக்கை, பதிப்பகம், கம்ப்யூட்டர் எல்லா விதமான தொழில் செய்யறவங்களுக்குமே வளர்ச்சி அடைய போறீங்க. இதுவே வந்து உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு உயர்வான செயல்பாடு, ஊதியம் பெற போறீங்க. உழைப்பு மதிக்கப்படும். எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் செல்வாக்கு பெற போறீங்க. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குல இருந்து விடுபட போறீங்க. சேமிப்பு அதிகமாகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு. இன்னும் சிறப்பா சொன்னா உங்க வாழ்க்கையே வளமா மாறுறது மட்டும் இல்லாம நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் ஒரு குறையும் இருக்காது. அடுத்து திருவோணம் நட்சத்திரம். இனி உங்க வாழ்க்கையில சனீஸ்வர பகவானால சங்கடமான பலன்கள் இருந்து விடுதலை பெற போறீங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. பணவரவு அதிகமாக போகுது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. உங்களுடைய முயற்சிகள் கூட வெற்றியை கொடுங்க. பொருளாதார நிலையில உயர்வு இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலுமே வெற்றியும் லாபமும் உண்டாகுது. தொழில் சிறப்பா இருக்க போகுது. ஆரோக்கியம் சீராகுது. எதிர்பாராத பணவரவு ஏற்படுது. விரோதிகளை கூட வெற்றி கொள்ளக்கூடிய நிலை இப்போ உண்டாகுது. சொல்ல போனா மனசுல இருந்த குழப்பம் விலகுது.
முயற்சிகள் உடனடியா வெற்றியாக மாறுது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் மாறியுது. உடல்நிலை வந்துட்டு ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இல்லையேன்னு கவலைப்பட்டிருந்த உங்களுக்கு இனி சீரான உடல் ஆரோக்கியம், உடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்க போறீங்க. வீட்டை வந்து உங்க ரசனைக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைச்சுக்க போறீங்க. தாயாருடைய உடல்நிலையுமே நன்மையை கொடுக்கும். தாய் வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேர போகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. வருமானம் உயர போகுது, செல்வாக்கு உயர போகுது. குடும்பம், தொழில், உத்தியோகம் எல்லா விதங்கள்ல உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகி பட்டம் பதவின்னு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. சமுதாயத்துல அந்தஸ்து உயர்றது மட்டும் இல்லாம அரசியல்வாதிகளுக்கெல்லாம் செல்வாக்கு உயர போகுதுங்க. போட்டி பந்தயங்கள்லாம் உங்களுக்கு தான் வெற்றி. இதுவே கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு தான் சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது. அரசு வலைகள்ல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரம் அந்தஸ்துன்னு உங்களுடைய நிலையே உயர்வா இருக்க போகுது. எல்லா விதமான தொழிலுமே முன்னேற்றம். இதுவே பணியாட்களா இருக்கீங்க, ஒருத்தர் கீழே வேலை பாக்குறீங்க அப்படின்னாக்க உழைப்புக்கேற்ற மரியாதை கிடைக்கும். புதிய பொறுப்புகள் உண்டாகுது, வருமானம் அதிகமாகுது, மனசில் நிம்மதி கிடைக்க போகுது. இதுவே வந்து அரசாங்க பணிகள் இருக்கீங்கன்னாக்கா பதவி உயர்வும் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றமும் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் கைக்கூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும். உறவுக்காரங்கிட்ட ஆதரவு அதிகமாக போகுது. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல அதிகமாக கவனம் செலுத்த போறீங்க. எதிர்பார்த்தபடியே மேற்படிப்பு கனவுகள் இப்ப நனவாக போகுது. இதே உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீரா இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல முன்ன இருந்த சங்கடங்கள் இப்ப விலக போகுது, விருப்பங்கள் நிறைவேற போகுது. வண்டி வாகனம் வாங்க போறீங்க, பொன் பொருள் சேருதுங்க, பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகுது. அடுத்ததான் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். இது நாள் வரைக்கும் குடும்பத்துல குழப்பம், சங்கடம், வருமானத்துல இந்த நெருக்கடி, முயற்சிகள் இந்த இழுபறி, வாக்கு காப்பாற்ற முடியாதனால உடல்நிலையில பாதிப்பு, எதிர்பாராத விபத்து, வருமானத்துல தடை, இது எல்லாமே பல வழிகள்ல பறந்தோட போகுது. இனி உங்களுக்கு தடைங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அதிர்ஷ்டமான காலகட்டம் தான். எல்லா விதமான சங்கடங்கள் இருந்துமே விடுதலை. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க நினைச்சதை எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்க போறாரு. குடும்பம், தொழில், உத்தியோகம் எல்லா விதங்களுமே நன்மை அதிகமாக போகுது. பண வரவுல இருந்த தடைகள் விலகி உடல்நிலையும் சீரா இருக்க போகுது. நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. துணிச்சலாக செயல்பட்டு முயற்சிகள்ல வெற்றி அடைய போறீங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுவதனால இனி வரவுக்கு ஒரு குறையும் இல்லை. தொழில இருந்த சங்கடங்கள் விலகுது, உடல் பிரச்சனை சீராகுது, வாழ்க்கையில முன்னேற்றம், தொழில வளர்ச்சி, வியாபாரத்துல லாபம், உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்ததை விட கூடுதல் நலன், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்தி வைக்க போறீங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. சொல்ல போனா நெருக்கடிகள் எல்லாமே விலக்கி வைத்து பணவரவை அதிகமாக்கி செல்வாக்கை உயர்த்தி பிடித்து பிரச்சனை வம்பு வழக்குல இருந்து உங்களுக்கு சாதகமான நிலையாக மாத்தி குடும்பத்தை சுப நிகழ்ச்சியில நடத்தி வைக்கிறாரு, செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறாரு. ஒட்டு மொத்தமா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் இனி உங்க வாழ்க்கையில பிரச்சனையே இல்லாத நிலையை உண்டாக்கி தொட்டது எல்லாத்தையுமே வெற்றியாக மாத்தி கொடுக்கிறாரு.
பெண்களா இருக்கீங்களா? எதிர்பார்த்தா முன்னேற்றம். வேலை கிடைக்கணுமா? வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி கிடைக்கணுமா? பதவி கிடைக்கும். வருமானம் உயரணுமா? உயரும். வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. அதுவே திருமண வரன் கைக்கூடி வரும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைக்கும். கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த மதிப்பெண்களோட தேர்வுல வெற்றி பெற போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் புதிய சொத்து வாங்குவீங்க. பண வரவுல இந்த தடைகள் விலகுது. சகல விதங்களிலுமே நன்மைகள் உண்டாகுது. சோ இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே சனீஸ்வர பகவானால நல்லா இருக்க போறீங்கிறத உணர்த்தியாச்சு. இப்போ பரிகாரம் மற்றும் வழிபாடை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வெள்ளிக்கிழமைகள் தோறும் பார்வதி தேவியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில உங்களுக்கான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஆயிரத்தி எட்டு முறை ஸ்ரீராமஜெயம் எழுதி அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுக்கு மாலை கட்டி அவருக்கு சாற்றி வழிபாடு செய்ய மன வலிமை கூடும், உடல் வலிமை கூடும். எல்லா விதமான சங்கடங்கள் இருந்துமே காத்தருள்வார். அதே மாதிரி அடிக்கடி சிவனை வழிபாடு செய்யணும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து உங்களால எந்த முடியுதோ இளநீரால, பாலால, பஞ்சாமிர்தத்தால, குங்குமத்தால, சந்தனத்தால, திருநீரால. ஆனா அபிஷேகம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப முக்கியம். அதை செய்யறதுனால மகர ராசிகளுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி கிடைக்கும். அனைத்து துன்பங்களும் பறந்தோடும். இன்னும் குறிப்பிட்டு ஒரு தலம் சொல்றேன். இந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதனாலுமே உங்களுக்கு வெற்றி நிச்சயம். தேனிக்கு அருகில் இருக்கக்கூடிய குச்சனூரில் வீற்றக்கூடிய சுயம்பு சனீஸ்வர பகவான எந்த அளவுக்கு சீக்கிரமா இந்த மாதத்துக்குள்ளேயோ இல்ல அடுத்த மாதத்துக்குள்ளேயோ போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரீங்களோ, அதுவும் குடும்பத்தோட. அதே மாதிரி இதய நோயால பாதிக்கப்பட்ட ஏழைகளுடைய அறுவை சிகிச்சைக்கு உதவி செய்வதனால உடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும். அது எப்பேற்பட்ட மலையளவு உங்களுக்கு வேண்டுதல் இருந்தாலும் சரிங்க, அதை நிறைவேற்றி கொடுப்பார். நினைத்தது நடக்கும், வெற்றி நிச்சயம். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.